ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, ஏழாம் திருமொழி நான்காவது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. எவ்வம் வெவ்வேல் பொன்பெயரோன் ஏதலன் இன்னுயிரை வவ்வி ஆகம் வள்ளுகிறால் வகிர்ந்த அம்மானது இடம் கவ்வு நாயும் கழுகும் உச்சி போதொடு கால் சுழன்று தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா சிங்கவேள் குன்றமே. எவ்வம் வெவ்வேல் பொன்பெயரோன் ஏதலன் இன்னுயிரை வவ்வி ஆகம் வள்ளுயிரால் வகிர்ந்த அம்மானது இடம் கவ்வு நாயும் கழுகும் உச்சி போதொடு கால் சுழன்று தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா சிங்கவேள் குன்றமே. எவ்வம் வெவ்வேல் பொன்பெயரும், வெவ்வேல் அப்படின்னா வெம்மையான வேல் அப்படின்னா அர்த்தம், ரொம்ப கொடுமை செய்கிற வேல்னு அர்த்தம். எவ்வம்னா எங்கெங்கெல்லாம் தேவையோ எங்கெங்கெல்லாம் வேணுமோ அங்கங்கெல்லாம் கொடுமை செய்கிற வேலை உடைய பொன்பெயரோன் இரணியன். அது எல்லா இடத்துலையும் தீங்கு விளைவிக்கின்ற வேலை உடைய இரணியன். அவன் ஏதலன், ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் நமக்கு நல்லது செய்யறதுக்கோசரம் வரல. அப்படிப்பட்ட ஏதலன் இன்னுயிரை, அவனுடைய உயிரை வவ்வி, வவ்வினா அந்த உயிரை எடுத்து அதை உயிரை அழித்து அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எவ்வம் வெவ்வேல் புன்பெயரோன் ஏதலன் இன்னுயிரை வவ்வி, ஏதலின்னு இருக்கீங்க, அது ஏதலன் இன்னுயிரை வவ்வி ஆகம் வள்ளுயிரால் வகிர்ந்த அம்மானது இடம். அப்படிப்பட்டவனுடைய மார்பை தன்னுடைய கூர்மையான நகத்தால், வள்ளுகிறால், கூர்மையான உயிர்னா நகம், வள்ளுயிரால் வகிர்ந்த பிளந்த அம்மானது இடம். அவனுடைய அந்த பெருமானுடைய இடத்தை பற்றி சொல்கிறார். கவ்வு நாயும் கழுகும், அர்த்தம் புரிகிறது. கடித்து கொதறிடும் நாய், அப்படிப்பட்ட நாய்கள். கழுகு யாரெல்லாம் கொத்த முடியுமோ கொத்தும், அப்படி ஆகாசத்தில் பறந்துட்டுருக்கு. கவ்வு நாயும் கழுகும் உச்சி போதுடு, உச்சி போதுன்னா எப்பயுமே வெயிலாக இருக்கும், ரொம்ப உயர்ந்த மத்தியான வெயில்னு மத்தியானத்தில் இல்லை, மத்தியான வெயில் எப்பொழுதுமே இருக்குங்கிற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. உச்சி போதுடும் கால் சுழன்று, வெப்பக்காற்று அனல் காற்று சுற்றிகிட்டே இருக்கும், புரிஞ்சுங்களா? அது எப்பவுமே நடந்துகிட்டே இருக்கிற இடம்தான் அந்த இடம். கவ்வு நாயும் கழுகும் உச்சி போதொடு கால் சுழன்று தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா, தெய்வங்களால் தான் போக முடியும். நீங்கள் தெய்வமாக இருந்தால் தான் அங்கே போக முடியுங்கிற சொல்லக்கூடிய தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா, தெய்வங்களால் மட்டும் செல்லக்கூடிய சிங்கவேள் குன்றமே. இந்த எவ்வம் வெவ்வேல் பொன் பெயரோன், பொன் பெயரோன்னா இரணியனுடைய பெயர், அதில் பொண்ணுன்னு, இரண்யம்னா தங்கம், அந்த பொன் பெயரோன் ஏதலன், இந்த கரெக்ஷன் பண்ணிக்கணும். இன்னுயிரை வவ்வி அபகரித்து ஆகம் வள்ளுயிரால் வகிர்ந்த அம்மானது இடம் கவ்வு நாயும் கழுகும் உச்சி போதொடு கால் சுழன்று. கால்னா காற்று, வெப்பக்காற்று எப்பயும் சுற்றி அடிச்சிருக்கும், ஒரு சுழற்காற்று மாதிரி அடிச்சுட்டே இருக்கும் அங்கே. தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா, தெய்வங்களால் மட்டும் செல்லக்கூடியன்னு அர்த்தம். தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா சிங்கவேள் குன்றமே. சேர்ந்து படிக்கலாம் பாசுரத்தை. எவ்வம் வெவ்வேல் பொன்பெயரோன் ஏதலன் இன்னுயிரை வவ்வி ஆகம் வள்ளுகிறால் வகிர்ந்த அம்மானது இடம் கவ்வு நாயும் கழுகும் உச்சி போதுடு கால் சுழன்று தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா சிங்கவேள் குன்றமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.